MISSION FOR THE BLIND, பார்வையற்றவர்களுக்கான அருட்பணி அப்படின்ற அந்த ஊழியத்தின் சார்பாக நிறைய பேர் நேற்றே வந்து 55 பேரும் என்ன வந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் கிறிஸ்மஸ் கொண்டாடப்பட்டது. அப்போ தான் தம்பியை நான் பார்த்தேன், நல்லா பாடுறாரு. சரி, நான் சொன்னேன், நாளைக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, அவங்க மத்தியிலே நீ ஒரு பாட்டு, இந்த பாட்டை நீ வந்து பாடணும்னு சொன்னேன். அவங்க சென்னைக்கு போகிறாங்க, இப்போ 12 மணிக்கு ட்ரெயின் அவங்களுக்கு. இருந்தாலும் அடுத்த ட்ரெயினுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இப்போ உங்களுக்கு மத்தியில் ஒரு பாடல் பாட போகிறாரு. அவர் பார்வையற்றவர். பார்வை ஏன் போச்சு, ஏன் கடவுள் வந்து பார்வை இல்லாமல் பண்ணார் அப்படின்றதையெல்லாம் ஒரு இது பண்ணி ஒரு பாடல் எழுதியிருக்கிறாங்க ஐயா அவங்க அந்த மிஷன் சார்பாக. அந்த பாடலை இப்போ வந்து பார்க்க போகிறோம். நம்மெல்லாம் பார்வை இருக்குது, நம்ம எல்லாத்தையும் பார்க்குறோம், எல்லாத்தையும் செய்கிறோம். இப்போ கூட நம்ம கண் அங்கங்கே அலைமோதினுக்குது, இது கொடுப்பாங்களா அது கொடுப்பாங்களான்னு. ஆனால் என்ன இங்கே நடக்குதுன்னே தெரியாத அந்த தம்பி உங்களை மகிழ்விக்கணுன்றதுக்காக, உங்களை உற்சாகப்படுத்தணுன்றதுக்காக இந்த இடத்துல வந்திருக்கிறாரு. அவரை நாம் ஒரு கரவொலியை தட்டி வரவேற்போம். நாங்கள் அவர்கிட்ட சொல்லிட்டு, நான் அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன், நான் அடுத்து பொங்கலில் நம்ம 100 பேரை வச்சு பண்ண போகிறோம். அது முழுசும் இப்படி உள்ள மக்கள் இல்லை, பார்வையற்றவங்களுக்கு தான் நான் பண்ண போகிறேன்னு சொல்லி அவங்ககிட்ட நேற்றே வாக்குறுதி கொடுத்துட்டேன். அதை நிச்சயமாக பொங்கலில் பண்ணுறோம். அவங்களோட தான் பொங்கல் விழாவே இருக்க போகுது. அந்த வகையிலே இப்போது அவர் நேற்று பாடி என் உள்ளத்தை மகிழ்வித்த அந்த பாடல், ஏன்னா அது ரொம்ப நீங்களாம் வேதனையோடு பார்க்கக்கூடிய ஒரு கேட்கக்கூடிய ஒரு பாடல். சொல்லலாம், நம்ம இருந்து நம்ம என்னென்னவோ பண்ணினுங்கிறோம் கண் இருந்ததுனால. அவர் இல்லாமல் இந்த உலகத்தையே இருந்தாலும் ஒரு தன்னம்பிக்கையோட எங்களால் முடியும், என்னாலையும் இதை வாசிக்க முடியும், என்னாலையும் பாட முடியும், என்னாலையும் சுயமாக சம்பாதிக்க முடியும்னு ஒரு கொள்கையோடு நல்ல முறையில் அந்த தன்னம்பிக்கையோடு செயல்படுகிறவர்களை பாராட்ட வேண்டும். இந்த நேரத்தில் அவர் உங்கள் மத்தியில் அந்த பாடலை பாடுவார்.
அன்பிற்குரியவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே மிஷன் ஃபார் the blind, பார்வையற்றோருக்கான அருட்பணி என்கிற இந்த ஊழியத்தின் சார்பாக உங்கள் எல்லாரையும் நான் என்னுடைய மனக்கண்களின் மூலமாக உங்களை பார்ப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இன்னைக்கு எத்தனை பேர் சுவிசேஷம் அறிந்தவர்களா இந்த இடத்துக்கு வந்திருப்பீங்க, இயேசு கிறிஸ்துவை அறிந்தவர்களாய் வந்திருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. எத்தனை பேர் இயேசு என்றாலே என்னவென்று தெரியாத ஜனங்கள் இன்னைக்கு எவ்வளோ பேர் இங்கே வந்திருப்பீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. ஆனால் நான் உங்களுக்கு ஆணித்தரமாக சொல்ல முடியும், இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் ஜீவிக்கிற தேவன். இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் உயிரோடு இருக்கிற தேவன். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த உலகத்துல 33 கோடி தேவர்கள் இருந்தாலும் உங்களுடைய பாவத்தையும் என்னுடைய பாவங்களையும் மன்னிக்க வந்த அல்லது நம்மை மீட்க வந்த ஒரே ஒரு தெய்வம் இருக்குமே ஆனால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே. ஸோ அந்த பிறப்பின் நற்செய்தியை தான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் இணைந்து இந்த இடத்துல செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறோம். இயேசு உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு இன்றைக்கு அடியேன் ஒரு சாட்சி. மிஷன் ஃபார் the blind என்கிற இந்த ஊழியமானது கிட்டத்தட்ட 10 வருடங்களாக கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே 18 மாவட்டங்களை தமிழ்நாடு முழுவதும் உள்ளடக்கி இயங்கிக் கொண்டிருக்கிறது. 9,50,000 பார்வையற்ற மக்கள் தமிழ்நாட்டிலே உண்டு. நாம் வசித்து கொண்டிருக்கிற இந்த வேலூர் மாவட்டத்திலே 43,000க்கும் மேற்பட்ட பார்வையற்ற மக்கள் இருக்கிறார்கள். இவர்களிலே குறிப்பிட்ட ஒரு சில மக்கள் தான் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து யார் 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 என்பதை இந்த உலகத்திற்கு உரக்க சொல்ல ஆண்டவர் ஏற்படுத்தி தந்த உன்னதமான தரிசனம் நிறைந்த ஊழியம்தான் இந்த மிஷன் ஃபார் the blind என்கிற இந்த ஊழியம். இந்த 10 ஆண்டுகளிலே கிட்டத்தட்ட 1,64,000 பார்வையற்ற மக்களை சந்தித்து சுவிசேஷத்தை அறிவித்திருக்கிறோம். ஆமேன். ஸோ அந்த வகையிலே இன்னைக்கு உங்கள் மத்தியிலும் நாங்கள் வந்து சுவிசேஷத்தை பாடல் வழியாக சாட்சி வழியாக அறிவிப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். ஒரு சின்ன சாட்சி மட்டும் சொல்லிட்டு நான் பாடல் பாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறேன். எல்லாரும் கவனிங்க, ரொம்ப முக்கியமான ஒரு நேரம். என்னுடைய பெயர் சி பிரசாந்த். சிறு வயது முதலே நான் பார்வையற்ற சகோதரனாக இருந்தாலும் இந்த உலகத்துக்கு என்னை அறிமுகப்படுத்தி என்னுடைய அப்பா அம்மா அவங்க மூலமா எனக்கு நல்ல படிப்பை தர முடிஞ்சது. 1ஆம் வகுப்புலேருந்து காலேஜ் வரலும் நான் படிக்கும்போது தான் சின்ன வயசுலேருந்தே ஒரு தீப்பொறி எனக்குள்ள இருந்தது. இயேசுவுக்காக, இயேசு கிறிஸ்துவுக்காக ஏதாவது ஒரு விதத்தில் ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் அதை சரியாய் நிறைவேற்றினார். மிஷன் ஃபார் the blind என்கிற இந்த ஊழியத்தினுடைய நிறுவனர் பிரதர் மனபாலன் அவங்க மூலமாக என்னுடைய கல்லூரி படிப்பை நான் துவங்க போகும் பொழுது பார்வையற்ற மக்களுக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்கிற ஒரு பாரத்தை அவருக்குள் இருந்து நான் அறிந்து கொண்டு நல்ல பயிற்சியை பெற்று இன்றைக்கு உங்கள் மத்தியிலே ஒரு ஊழியனாக நிற்பதற்கு ஆண்டவர் கிருபை தந்திருக்கிறார். ஸோ அப்படியெல்லாம் ஆண்டவர் என்னை நடத்தும் போது ஒரு பெரிய சாட்சி என்னன்னா, எனக்கு இந்த சின்ன வயசுல இருந்தே மியூசிக்னா ரொம்ப பிடிக்கும். இந்த மியூசிக் தான் சாப்பாடு, அதுதான் உலகம் எல்லாமே. அந்த வகையில் இந்த ஃப்ளூட் வாசிக்க நான் நல்ல முறையில் கற்றுக்கொண்டேன். அந்த ஃப்ளூட்டை வாசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு நல்ல ஒரு மிகப்பெரிய மியூசிஷியனிஸ்ட், ஒரு இசையமைப்பாளர் எங்கள் ஃபேமிலியில் இருக்காங்க. அவங்க என்னை வந்து சந்திக்க வந்திருந்தாங்க.
அவங்க சந்திக்க வரும்போது அவங்க சொன்னாங்க, நீங்க இனிமே படிக்க வேண்டாம், படிச்சாலும் நீங்க பெரிய அளவில் என்ன செய்ய முடியாது, சாதிக்க முடியாது. ஆனா நீங்க ஒண்ணு பண்ணலாம், ட்ரெயின்ல போய் உங்களுக்கு நல்ல ஃப்ளூட் வாசிக்க தெரியும் இல்லையா, அந்த வாசிப்பு திறனை பயன்படுத்தி ட்ரெயின்ல போய் நீங்க பாட்டு பாடுங்க. அப்படி பாடும்போது உங்களுக்கு நல்ல என்ன செய்ய நிறைய காசு கிடைக்கும்ன்றதை குறித்து அவங்க சொன்னாங்க. இருந்தாலும் இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்திய அல்லது இந்த உலகத்திற்கு நம்மை கொண்டு வந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு நம்மை கொண்டு ஏதோ ஒரு திட்டத்தை அவர் நிறைவேற்ற போதுமானவராய் இருக்கிறார். ஆமேன். அந்த வகையில நான் ஜெபிச்சேன், ஆண்டவரே என்னை கொண்டு நீர் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீரோ அதை செய்யும் ஆண்டவரே என்று சொல்லி நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். 9ஆம் வகுப்பு முடிஞ்சு 10ஆம் வகுப்பு முடிஞ்சு இன்னைக்கு பிஏ பிஎட் முடிச்சு உங்கள் மத்தியிலே ஒரு ஊழியக்காரனாக நிற்பதற்கு ஆண்டவர் கிருபை தந்திருக்கிறார். ஆமேன். என்னன்னா இதெல்லாம் எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, ஒரு பார்வையில்லாத என்னையே தமிழ்நாடு முழுவதும் கொண்டு போய் ஊழியத்துல பயன்படுத்த முடியும் அப்படின்னா, உங்களையும் என்னையும் மீட்க வந்த ரட்சகர் பார்வை உள்ள உங்களையும் நீங்க சுவிசேஷத்தை அறிந்து கொள்ளும் போது, இயேசுதான் உண்மையான தேவன் என்பதை அறிந்து கொள்ளும் பொழுது உங்களையும் அவர் மேன்மைப்படுத்த போதுமானவராய் இருக்கிறார். உங்களையும் அவர் மகிமைப்படுத்துவதற்கு போதுமானவராய் இருக்கிறார். ஆமேன். ஸோ எனக்கு பார்வை இல்லைன்னா கூட ஒரு விஷயத்தை நான் ஆணித்தரமா உங்களுக்கு சொல்ல முடியும். இன்னைக்கு உங்க முகத்தை என்னால் என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. இந்த மீட்டிங் நடத்துறாங்களே, இந்த ஸ்டேஜில் இருக்கிற ஒருத்தருடைய முகத்தை கூட என்னால் என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. எல்லாத்துக்கும் மேல எனக்கு மேரேஜ் ஆகி இப்பதான் ஒரு 4 வருஷம் ஆகுது. இன்னை வரல என்ன எங்க ஒய்ஃபோட முகத்தை கூட நான் இன்னும் பார்த்தது கிடையாது. ஆனால் ஒரு பெரிய நம்பிக்கை, இன்னைக்கோ நாளைக்கோ ஒரு நாள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜனாக தேவாதி தேவனாக இந்த பூ உலகத்திற்கு இறங்கி வரப்போகிறார். அவர் வரும் பொழுது என்னுடைய கண்கள் பட்டென்று திறக்கப்பட போகிறது. அப்ப நான் பார்க்கிற முதல் முகம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த நம்பிக்கை ஏன் நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன் அப்படின்னா, நிறைய சரீர பிரகாரமான கண்கள் திறப்பதை காட்டிலும் மனப்பிரகாரமான கண்கள் திறக்காத நிறைய ஜனங்கள் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் என்ன செய்யணும், உயிர் நீட்சி அடைய வேண்டும். ஸோ அதுக்காக தான் நான் இந்த சாட்சியை உங்களுக்கு சொல்லி முடிச்சிருக்கேன். தொடர்ந்து சுவிசேஷத்தை அறிந்து கொள்ளுங்க, கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இப்போ நான் பாடப்போகிற இந்த பாடல், யார் காரணம் நான் பார்வை இழந்தது, எவர் காரணம் நான் இருளில் வாழ்வது. இந்த பாடலுடைய முடிவுல தான் இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு திட்டத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்பதை நினைவுபடுத்தக்கூடிய வகையில இந்த பாடல் என்னுடைய இயக்குனர் அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன கைத்தட்டல் கொடுத்துடலாமா?
ஸோ மார்க் எழுதின சுவிசேஷம், அதே சமயத்தில் யோவான் எழுதின சுவிசேஷத்தை மையமாக வைத்து எழுதப்பட்ட பாடல். இன்னைக்கு உங்க மனசுல கூட இருக்கலாம், ஏன் நான் பிறந்தேன், ஏன் நான் இப்படி வாழறேன், என்ன காரணம், ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னு சொல்லி இருக்கலாம். எல்லா நன்மைக்கு கர்த்தர் உங்கள் சிறையிருப்பை மாற்றுவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். அப்படியேப்பட்ட உறுதியான அனுபவத்தோடு எல்லாரும் என்னோட இணைஞ்சு கொஞ்சம் இங்க பாருங்க, எல்லாரும் என்னோட இணைந்து இந்த பாடலை நம்ம எல்லாரும் சேர்ந்து பாட போகிறோம்.